பட்டியலின மக்களுக்கான மயானம் குறித்து அமைச்சர் மதிவேந்தனுடனான பேச்சுவார்த்தையில் நம்பிக்கை ஏற்பட்டிருப்பதாக தலித் விடுதலை இயக்கத்தின் தலைவர் கருப்பையா தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் சமூக நீதி அரசால் கடந்த 5 ஆண்டுகளாக பட்டியலின மக்களின் மயானம் இல்லாத அவலம், மயான ஆக்கிரமிப்பு மற்றும் மயான அடிப்படை வசதிகளை செய்யாததை கண்டித்து ஆதி திராவிட மற்றும் பழங்குடியின நலத்துறையினுடைய அமைச்சர் டாக்டர் மதிவேந்தன் அவர்களின் அரசு இல்லத்தை முற்றுகையிடப் போவதாக தலித் விடுதலை இயக்கத்தின் தலைமையில் 12க்கும் மேற்பட்ட தலித் இயக்கங்கள் அறிவித்திருந்த சூழ்நிலையில் அமைச்சர் மதிவேந்தன் அவர்களின் அரசு இல்லத்தை ஆகஸ்ட் 14, 2025 அன்று முற்றுகையிடப் போவதாக தலித் விடுதலை இயக்கத்தின் தலைமையில் 12க்கும் மேற்பட்ட தலித் இயக்கங்கள் அறிவித்திருந்த சூழ்நிலையில் ஆதி திராவிட மற்றும் பழங்குடியின நலத்துறையினுடைய அமைச்சர் டாக்டர் மதிவேந்தன் அவர்கள் பேச்சுவார்த்தைக்கு அழைத்ததை தொடர்ந்து தலித் விடுதலை இயக்கத்தினுடைய மாநில தலைவர் கருப்பையா அவர்களின் தலைமையில் தமிழ்நாடு லோக் ஜனசக்தி கட்சியினுடைய நிர்வாகிகள், ஆதித்தமிழர் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் ஆனந்தன், ஷெட்யூல்டு இன விடுதலை இயக்கத்தினுடைய மாநில தலைவர் ஜி ஆறுமுகம், தாயகம் மக்கள் கட்சியினுடைய தலைவர் தமிழ்ச்செல்வன், தலித் மக்கள் முன்னணியினுடைய மாநில தலைவர் வழக்கறிஞர் திருநாவுக்கரசு, அம்பேத்கர் கூட்டமைப்பினுடைய தலைவர் சைதை அன்புதாசன், சமநீதி கழகம் மாநில ஒருங்கிணைப்பாளர் தோழர் ரா அண்ணாதுரை, அம்பேத்கர் மக்கள் மையத்தினுடைய தலைவர் சசிகுமார், மக்கள் தேசம் கட்சியினுடைய மாநில இளைஞரணி செயலாளர் வழக்கறிஞர் பிரசாத், மக்கள் சட்ட உரிமை இயக்கத்தினுடைய தலைவர் அண்ணாதுரை, புரட்சி பாரதம் கட்சியின் சார்ந்த மாநில துணைத் தலைவர் சி முருகேசன் ஆகியோர் தலித் விடுதலை இயக்கத்தினுடைய மாநில இளைஞரணி செயலாளர் தோழர் சாக்கியா பீமாராவ் அவர்களின் ஒருங்கிணைப்பில் தலித் விடுதலை இயக்கத்தினுடைய மாநில தலைவர் கருப்பையா அவர்களின் தலைமையில் இந்த பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டனர். அமைச்சரை சந்தித்த பின் தலித் விடுதலை இயக்கத்தின் தலைவர் கருப்பையா செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் பேசிய பொழுது, பட்டியலின மக்களின் மயான அவலங்கள் குறித்து ஆதி திராவிட மற்றும் பழங்குடியினர் நலத்துறையினுடைய அமைச்சர் மதிவேந்தன் அவர்களின் அரசு இல்லத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்த திட்டமிட்டிருந்த சூழலில் அமைச்சர் அவர்களின் வேண்டுகோளை ஏற்று சென்னை கிரீன்வேஸ் சாலையில் உள்ள பொதிகை இல்லத்தில் அமைச்சரை சந்தித்து பட்டியல் பழங்குடியின மக்களுக்கு மயானம் மற்றும் மயானத்திற்கு செல்வதற்கான சாலை வசதிகள் உள்ளிட்ட பிரச்சனைகளை குறித்து பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் அமைச்சர் நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததை தொடர்ந்து இந்த முற்றுகை போராட்டத்தை ஒத்திவைத்திருப்பதாக தெரிவித்தார். மேலும் அமைச்சர் இவ்விஷயத்தில் நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் தோழமை அமைப்புகளை ஒன்று திரட்டி போராட்டங்களை முன்னெடுப்போம் என அவர் அறிவித்துள்ளார்.
தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் வசிக்கக்கூடிய பட்டியலின பழங்குடியின மக்களுக்கான மயானம் இல்லாத அவலங்கள், மயானத்திற்கான அடிப்படை வசதிகள், மயானத்திற்கான சாலை வசதிகளை குறித்து தலித் விடுதலை இயக்கம் 2021ஆம் ஆண்டு ஒரு ஆய்வினை மேற்கொண்டது. அந்த ஆய்வில் 7 மாவட்டங்களில் மட்டுமே 168 கிராமங்களில் மயானங்கள் இல்லாத அவலங்களை கண்டுபிடிக்கப்பட்டு தொடர்ந்து கடந்த 5 ஆண்டுகளாக பல்வேறு கட்ட போராட்டங்களை தலித் விடுதலை இயக்கம் எடுத்து வருகிறது. அது மாவட்ட அளவிலும் மாநில அளவிலும் போராட்டம் எடுக்கப்பட்டு கடந்த 2023ஆம் ஆண்டு வள்ளுவர் கோட்டத்திலே ஒரு நாள் அடையாள உண்ணாவிரதமும் தலித் விடுதலை இயக்கத்தின் சார்பாக முன்னெடுக்கப்பட்டும் இன்று வரை அரசு மிகவும் மெத்தனம் காட்டி வருவதாக அதனை கண்டித்தும், மயானத்திற்கு முன்னுரிமை அடிப்படையில் மயானங்களை செய்து கொடுக்க வேண்டும், பட்டியலின மக்களுடைய மயானங்களுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும், பட்டியலின மக்களுடைய மயானங்களுக்கு அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்க வேண்டும், சாலை வசதிகளை செய்து கொடுக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை முன்வைத்து இன்று தலித் விடுதலை இயக்கத்தின் ஒருங்கிணைப்பில் 12க்கு மேற்பட்ட தோழமை அமைப்புகளுடைய ஒருங்கிணைப்பில் மரியாதைக்குரிய ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் அண்ணன் மதிவேந்தனுடைய இல்லம் முற்றுகையிடுவதாக அறிவிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் இன்று அமைச்சரின் வேண்டுகோளை ஏற்று பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தையில் ஒரு சுமூக தீர்வு ஏற்படும் என்று நம்புகிறோம். ஒரு சில கிராமங்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் முன்னுரிமை கொடுத்து மயானங்களுக்கான வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படும் என்று உறுதி அளித்திருக்கிறார். இருந்தாலும் எங்களுடைய ஆதங்கத்தை அவரிடம் முன்வைத்திருக்கிறோம். கடந்த 75 ஆண்டுகளாக இறந்த பின்பும் இந்தியா சுதந்திரம் அடைந்த 75 ஆண்டுகளை நிறைவடைந்தும் கூட பட்டியலின மக்கள் இறந்தால் புதைக்க மயானம் இல்லாத அவலம் உலகத்தில் எந்த நாட்டிலுமே இல்லை என்பதனை வலியுறுத்தியும், மயானத்திற்கான முன்னுரிமையை அரசு வழங்க வேண்டும், அதற்கு அமைச்சர் உறுதுணையாக இருக்க வேண்டும், அரசு உறுதுணையாக இருக்க வேண்டும், உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை முன்வைத்திருக்கிறோம். அதனை நம்பி இன்று நடைபெறுகின்ற முற்றுகை போராட்டம் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்படுகிறது. இதில் காலதாமதப்படுத்தப்படுமையானால் தொடர்ந்து தலித் விடுதலை இயக்கம் பட்டியலின மக்களுடைய மயான பிரச்சனைகளை முன்னெடுப்போம். அதில் தோழமை சக்திகளையும் இணைத்து கொண்டு தொடர் போராட்டங்களை முன்னெடுப்போம் என்பதனை அரசின் கவனத்திற்கு கொண்டு வருகிறேன். சா. கருப்பையா, தலித் விடுதலை இயக்கத்தின் மாநில தலைவர்.
தமிழகம் முழுவதிலும் உள்ள அனைத்து கிராமங்களிலும் பட்டியலின மக்களுக்கான மயானம் மற்றும் மயான ஆக்கிரமிப்புகளை அகற்றுதல், மயானத்திற்கான அடிப்படை வசதிகளை செய்து கொடுத்தல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை ஏற்று அவைகளை செய்து தருவதாக அமைச்சர் உறுதியளித்திருப்பதை தொடர்ந்து தற்காலிகமாக போராட்டம் நிறுத்தி வைக்கப்படுவதாக தலித் கூட்டமைப்பை சார்ந்த நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர்.